கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் என்ற தலைப்பில் இந்த 297ஆம் நிகழ்ச்சியிலும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். நமது செய்கைகளின் ஆரம்பம் சிறியவைகளாக இருந்தாலும் ஜெபத்தோடு செய்யும் பொழுது நிச்சயமாக அது வெற்றிகரமாக முடியும். இந்த நிகழ்ச்சியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் சகரியா 4:10. அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணக்கூடும்? For whoever has despised the day of small things. Zechariah chapter 4 verse 10. Thank you.
குஜராத்தில் அகமதாபாத் அப்படிங்கிற ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளைட் வந்து என்ன பண்ணுது, இந்தியாவிலேருந்து ஏறுது, ஏறி என்ன பண்ணுது, லண்டனுக்கு போகும்போது கிட்டத்தட்ட 242 பேசஞ்சர்ஸ். எவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்திருப்பாங்க. யாரெல்லாம் ஃப்ளைட்டில் போயிருக்கீங்க? யாரெல்லாம் பிளெயினில் போயிருக்கீங்க? எப்போ யாரும் போல போகாதீங்க. என் பையன் போனோன்னு ஆசைப்பட்டான், எங்கள் அம்மாவும் ஆசைப்படுவேன். இப்போ ஐயோ வேண்டாம், ஃப்ளைட்டு வேண்டாம். ஏன்னா சைக்கிளில் போனால் கீழே விழுந்தா கூட பொழைச்சிக்கலாம், பைக்கில் போனால் கீழே விழுந்தா பொழைச்சிக்கலாம். நானும் அவனும் விழுந்தோம், பொழைச்சிக்கிட்டோம். இல்லையா? அவன் சாட்சி சொல்லுவான் அன்னைக்கு. ஆனால் ஃப்ளைட்டில் ஏறிட்டோம், ஃபுல்லாக யார் கண்ட்ரோலு? கடவுள், ஆண்டவர் கண்ட்ரோல் தான். ஒன்றும் பண்ண முடியாது, மேலேருந்து கீழே குதிக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. பாருங்க எவ்வளோ பயங்கரம் பாருங்க. மகிழ்ச்சியோட ஃபேமிலி, குடும்பம் குடும்பமா, பெரிய கோடீஸ்வரர்கள், பெரிய கோடீஸ்வரர்கள். ஃப்ளைட்ல இருந்து டிக்கெட்டே 1.5 லட்ச ரூபா வரும். ஆனால் நம்ம பிள்ளைகள் என்ன பண்றாங்க, ஃப்ளைட்ல போயிட்டு பத்திரமா வந்துருக்காங்க. இல்லையா? கர்த்தருக்கு நம்முடைய பிள்ளைகள் வந்து இப்போ எல்லாம் ஜோமனுங்க, அடிக்கடி ஜோமனுங்க. போக்கிலும் மரத்திலும் ஆண்டு பிள்ளைங்களாம் என்ன பண்றோம், டெய்லி பிள்ளைகள் ஜோமனுங்க. என்ன பண்ணணும், நம்ம எங்க இருந்தாலும் என்ன பண்றோம், ஃபேமிலி பிரேயர் காலில் பண்றோம். அந்த அளவுக்கு என்ன பண்றாரு, இந்த உலகம் பயங்கரமான உலகம். டேக் ஆஃப் ஆகுது, பெரிய ஃபிளைட்டு, 242 பேசஞ்சர்ஸ் இருக்காங்க. அந்த ஃபிளைட்டு டிரைவர், அதாவது பைலட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8000 மணி நேரம் ஓட்டினவங்க. இன்னொருத்தர் வந்து கிட்டத்தட்ட 1000க்கு மேல நேரம் ஓட்டினவர். ஆனால் பாருங்க, நம்ம திறமைகள் தாளந்துகள்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. டேக் ஆஃப் ஆகுது, மேலே போக வேண்டிய ஃபிளைட் எங்க வந்துச்சு, அப்படி டம்முன்னு கீழே விழுந்துட்டு. பயங்கரம் பயங்கரம். பெட்ரோல் அப்படி என்ன பண்ணிச்சு, கிட்டத்தட்ட ஒரு 100 டன் பெட்ரோல் அப்படி தீ பிடிச்சி எரிஞ்சு அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா விழுந்த இடம் பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் எல்லாரும் 60 டாக்டர்ஸ், பிள்ளை எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க, பறி கொடுத்தவங்களோட நிலைமை நினைச்சு பாருங்க. ஐயோ, இந்த உலகத்துல ஒரு நிமிஷம் கூட நம்மளுக்கு இல்லை. ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் ஆண்டவர் நம்மளை என்ன பண்றாரு, சுகபத்திரமாக. அல்லேலூயா, அல்லேலூயா. அது நம் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் கர்த்தருடைய கிருபை. கைதட்டி பாடுங்க, நல்லா உற்சாகமா, நல்லா விடுதலையோடு, விடுதலையோடு கைகளை தட்டி, அப்பாக்கு கைகளை தட்டி.
உங்க கிருபதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபதான் என்னை நடத்துகின்றது, உங்க கிருபதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபதான் என்னை நடத்துகின்றது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. உங்க கிருபைக்காக நன்றி அப்பா, உங்க அன்புக்காக நன்றி தகப்பனே. அப்பா நல்லவரே, உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் என்னை உருவாக்கின கிருபை இது. சொல்லுங்க. உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் நம்மை உருவாக்கின கிருபை இது. கிருபையே உற்சாகமாக மாறாத நல்ல கிருபை அப்பா, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. உங்க கிருபதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபதான் என்னை நடத்துகின்றது. சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் என்னை சூழ்ந்துகின்ற கிருபை இது. ஆமென். சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் என்னை சூழ்ந்து கொண்ட கிருபை இது. கிருபையே கிருபையே தகப்பனே ராஜா, நன்றி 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 ராஜா, நன்றி ராஜா. கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபதான் என்னை நடத்துகின்றது, உங்க கிருபதான் என்னை தாங்குகின்றது. ஒன்றுமில்லா நேரத்திலெல்லாம் எனக்கு உதவி செய்த கிருபை இது. ஹல்லேலூயா.
ஆமென், ஆமென். கிருபை இது, கிருபையே, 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 மாறாத நல்ல கிருபையே, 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 மாறாத நல்ல கிருபையே. எங்க கிருபதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபதான் என்னை நடத்துகின்றது. ஊழியத்தின் பாதையில் எல்லாம் என்னை உருவாக்கிய கிருபை எது? ஊழியத்தின் பாதையிலெல்லாம் என்னை உயர்த்தி வைத்த கிருபை இது. ஊழியத்தின் பாதையிலெல்லாம் என்னை உயர்த்தி வைத்த கிருபை இது. சத்தமா கிருபையே, கிருபையே, மகிழ்ச்சியா, மாறாத நல்ல கிருபையே, உற்சாகமா, கிருபையே, கிருபையே, மாறாத நல்ல கிருபையே. உங்க கிருபதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபதான் என்னை நடத்துகின்றது, உங்க கிருபதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபதான் என்னை நடத்துகின்றது. அவருடைய கிருபை இல்லைன்னா.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே வாரம் ஒரு வசனம் என்ற முறையிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இந்த 297வது வாரத்திலும் கூட சகரியா 4ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை ஆண்டவருடைய கிருபையினாலே தியானிக்க இருக்கிறோம். சகரியா 4:10. அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணக்கூடும்? அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணக்கூடும்? ஒரு விதை இருக்கிறது, அது ஒன்றாக தான் இருக்கும். அதை பார்த்தா ரொம்ப அற்பமா தெரியும். கடுகு விதைகளெல்லாம் பார்த்தா ரொம்ப சின்னதா சொல்லுவாங்க, கண்ணுக்குள்ள போட்டா கரைஞ்சிரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஆனா அதை நம்ம அதை மூன்று மண்ணில் ஊண்டி தண்ணி கொடுத்தோம்னு சொன்னா அது கொஞ்ச நாள்ல நினைச்சது ஒரு பெரிய செடியாக வளர்ந்துரும். அந்த ஒரு விதையிலிருந்து ஏகப்பட்ட விதைகள் கிடைக்கும் நமக்கு. அப்படிதான் விவசாயிகள்லாம் அந்த ஒவ்வொரு பொருட்களையும் ஒவ்வொரு செடிகளையும் உற்பத்தி பண்ணி நமக்கான தானியங்களை தருகிறாங்க. இப்போ அந்த ஒரு விதை வந்து அற்பமாக தோன்றும். அதுபோல ஆண்டவருடைய காரியங்கள் நம்ம மூலமாக அவர் செய்யும் பொழுது அற்பமாக தோன்றுகிறதாக இருக்கும். ஆனா நாளடைவில் அது கொஞ்சம் கொஞ்சமாக அதை பெரிதாகி அது எல்லாரும் ஆச்சரியப்படுத்தக்கதாக அது இருக்கும். அதுதான் அந்த வேத வசனம் சொல்கிறது பாருங்க. அது மாதிரி பாருங்க, ஒவ்வொரு காரியங்கள் இன்றைக்கு ரொம்ப கோடீஸ்வரங்களா இருக்காங்க, பெரிய வியாபாரிகளா இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு நம்ம பார்த்தோம்னு சொன்னா அன்னைக்கு ஒரு பெரிய ஹோட்டல் முதலாளி சொல்றாரு, எப்படின்னு சொன்னா, ஆரம்பத்துல நான் ஒரு ஹோட்டல்ல பிளேட்லாம் துடைக்கிறவராக, மேசை துடைக்கிறவராக தான் இருந்தேன். பிறகு கொஞ்சமா அடுப்பங்கரையில போய் வேலை செய்யறதுக்கு பார்த்தேன். பிறகு என்னெல்லாம் செய்யறாங்கன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு அப்படியே படிப்படியா முன்னேறி தான் இன்னைக்கு நான் நம்முடைய தமிழகம் எங்கும் ஒரு நிறைய ஹோட்டல் சேர்க்கை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, முதலாவதே ஒரு கோடீஸ்வரனா ஆக முடியாது, அதற்கான எல்லா விதமான அறிவும் கிடைக்காது. படிப்படியாக தான் அந்த அறிவுகளெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதுதான் இந்த பேர் அற்பமாக ஒரு தெரியும். அந்த நேரங்கள்ல ஆரம்பத்துல சொல்லியிருக்காங்க, யாரு அவர் மேசை கிளீன் பண்றான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பாருங்க, அந்த நேரத்துல அதை அவரு இப்போ மனதுல ஏற்றுக்கொண்டு எல்லாரும் சொல்றாங்கன்னு சொல்லி அந்த வேலையை அவர் விட்டுருந்தாருன்னு சொன்னா, இன்றைக்கு அந்த அந்த ஹோட்டல் தொழிலில் அவர் எல்லா விதமான காரியங்களையும் அவர் தெரிந்து கொண்டிருக்கவே முடியாது. அதே போல எந்த கடை வச்சிருக்கவங்கள்ட்ட கேட்டாலும் அவங்களுடைய ஆரம்பம் ஒரு சின்ன புள்ளியா தான் இருக்கும். அருமையானவர்களே, ஆகையினால நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய எல்லா காரியங்களும் ஒருவேளை சின்னதாக இருந்தா கூட அதை நம்ம அசட்டை பண்ணாம இருந்தோம்னு சொன்னா அதன் மூலமாக நம்ம பெரிய காரியங்களை சாதிக்கலாம். பாருங்க, மழை துளி விழுது, பெரிய வெள்ளம் வந்துட்டு பெரிய வெள்ளம் வந்துட்டு சொல்லுங்க. ஆனா ஒவ்வொரு துளியா விழுந்துதான் பெரிய வெள்ளமாக மாறுகிறது. பல துளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன துளியா விழுந்து எல்லாம் சேர்ந்த பிறகுதான் அது பெரிய வெள்ளமாக மாறுது. ஒரே நேரத்துல அருவி மாதிரி மேல இருந்து கொட்டவே செய்யாது. அதுபோல சின்ன சின்ன காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நேரிடும் பொழுது அதை நம்ம அலட்சியப்படுத்தாம இது நமக்கு ஆண்டவர் தருகிறாருன்னு சொல்லி நம்ம ஏற்று செயல்படுவோமானால் அது நமக்கு அதிக பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். சங்கீதம் 19:1 போட்டுருக்கு பாருங்க. வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது, ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியையை அறிவிக்கிறது. பகலுக்கு பகல் வார்த்தைகளை தெரிவிக்கிறது, இரவுக்கு இரவு அறிவை தெரிவிக்கிறதுன்னு சொல்லியிருக்கு. அப்போ ஆண்டவருடைய காரியங்கள், ஆண்டவர் சின்ன சின்ன காரியங்களை நமக்காக ஏற்படுத்தி தந்தா கூட அவைகளை நம்ம என்ன செய்யணும், அதற்காக சோத்திரம் செலுத்தணும். பகல் இரவு எல்லாம் மாறி மாறி வருது. அதற்கான காரணங்கள் என்னன்னு சொல்லி நமக்கு தெரியாது. அப்படி இப்படின்னு எத்தனையோ காரணங்கள் விஞ்ஞானத்தால கண்டுபிடிச்சு சொல்றாங்க. ஆனா அதை நிறுத்தி வைக்க நம்மளால முடியாது. அதே மாதிரி பாருங்க, அதனுடைய கோள் அந்த அந்த செயலாற்றும் தன்மைகளை நம்மளால மாற்ற முடியாது. அதெல்லாம் அது இயல்பாகவே ஆண்டவர் அப்படி ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். ஒரு சிறிய அளவு மேகம் இருந்தா கூட பெரிய மழையை பெய்ய கூடும். நமக்கு தெரியும், எலியா தீர்க்கதரிசி காலத்துல ஆகாப் ராஜாட்ட போய் இந்த எல்லா காரியங்களையும் பேசிட்டு கர்த்தரே தெய்வம்னு சொல்லி அவர் என்ன செய்யறாரு, நிரூபிக்கிறாரு. நிரூபிச்சுட்டு சொல்றாரு, தன்னை வேலைக்காரனை பார்த்து பாரு மேகம் வருதான்னு சொல்லி பாரு, மழை வரும்னு தெரியும், மேகம் வருதான்னு பாரும்போது என் பார்த்துட்டு ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்றான். 7 தரம் போய் பார்த்த பிறகு சொல்றான், ஒரு கையளவு மேகம் வருகிறது, கையளவு மேகம் வருகிறதுன்னு சொல்றான். சரி ஒண்ணுன்னு சொல்றாங்க, கையளவு மேகத்தினால பெரிய மழை வரும். அதனால ஆகாப் ராஜா சொல்றா, நீ என்ன செய்ய, ரதத்துல ஏறி ஓடி போயிருது, பெரிய மழை வரப்போகுதுன்னு சொல்றார். அந்த ரதத்துக்கு முன்னால இவன் ஓடி போனான் அப்படின்னு சொல்லி பார்க்க முடியும். அருமையானவர்களே, அது அப்படின்னாலே நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவரால ஒரு சிறிய காரியம், ஒரு சின்ன புள்ளியில இருந்தே பெரிய காரியங்களை என்ன செய்ய முடியும், அவரால் நமக்கு ஏற்படுத்தி தர முடியும். அதனால அற்பமாக தான் இருக்கு, ஆண்டவர் இப்படி சின்ன வேலை தான் தந்திருக்கிறாரு, இப்படி சின்ன காரியத்தை தான் எனக்காக செய்திருக்கிறாரு சொல்லி நம்ம ஒரு நாளும் நினைக்கவே கூடாது. அற்பமா தெரியும், நம்முடைய கண்களுக்கு தெரியும், நம்முடைய இருதயத்துக்கு தெரியும், நம்முடைய எண்ணங்களுக்கு தெரியும், நம்முடைய சிந்தனைக்கு தெரியும். ஆனா ஆண்டவர் அது தருவாருன்னு சொன்னால் அது பல மடங்காக, 100 மடங்காக, 1000 மடங்காக, கோடி மடங்காக அது பெருகக்கூடியதாக இருக்கும். ஆகையினால அற்பமாக ஒருவேளை ஒரு காரியம் ஆண்டவர் உங்களுக்கு தரான்னு சொன்னா அற்பமாக தெரிஞ்சா கூட அதை நீங்க அலட்சியம் பண்ணாம தொடர்ந்து ஆண்டவருக்குள்ளாக நீங்க அதை ஒரு அன்போட ஒரு இன்பத்தோட நீங்க அதை செய்யும் பொழுது அதை பல மடங்காக பெருக்க ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபைகளை உங்களுக்கு தந்து வழி நடத்துவாராக. ஆமென்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் ஜீவன், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.